அனைவருக்கும் வணக்கம். நாம் போகமாமுனிவர் அருளி செய்த சத்த காண்டத்திலே 7ஆம் காண்டத்திலே அமைந்த ஞானப்பாடல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். யோக சாதனத்தை யாருக்கு கற்பிக்க வேண்டும், யாருக்கு கற்பிக்க கூடாது என்பது குறித்தான விளக்கங்களை எல்லாம் போகமாமுனிவர் புலிப்பாணி சித்தருக்கு சொல்லியிருந்த கருத்துக்களை பார்த்தோம். தொடர்ந்து போகர் சொல்லக்கூடிய நுணுக்கங்களை பார்க்கலாம். பாரப்பா புலிப்பாணி பண்புள்ளோனே பாலகனே எந்த நிறு மணியே கேன்மோ ஆரப்ப ஆகாய மண்டலத்தில் அப்பனை நட்சத்திர அளவு மட்டும் நேரப்பா வாசியைத்தான் நடத்தியல்லோ நேர்மையுடன் ஆகாயம் சென்றார் இல்லை. கூரப்பா கருவூரார் என்ற சித்து கொற்றவனே ஆகாயம் சென்றார் கானே. காணவே கருவூரார் என்ற சித்து காசினியில் மகிமை வெகு கொண்ட சித்து தோணவே நடேசரைத்தான் உண்டு செய்த தோராத கருவூரார் என்ற சித்து மானமரும் கல்வியுள்ள சித்தரெல்லாம் மாநிலத்தில் மதிப்பதற்கு கீர்த்தி கொண்ட ஆணவமாம் காமியத்தை விட்டொழித்த அப்பனே கருவூரார் என்ற சித்தே. எண்ணற்ற சித்தர்கள் இந்த பூதளத்திலே வாழ்ந்து பெருமை பெற்றிருக்கிறார்கள். அவர்களுக்குள்ளே கருவூரார் என்கிற சித்தர் மிகப்பெரிய மகத்துவம் பொருந்தியவர் என்று இங்கே போகர் புகழ்ந்து சொல்லுகிறார். கருவூரார் என்று அழைக்கப்பட்ட ஒரு சித்தர் இருந்தார். அந்த சித்தர் மிகப்பெரிய ஆற்றல்களை கைவல்யப்படுத்தியவராக இருந்தார். அமர்ந்த நிலையிலே யோகசாதனம் பயின்றபடியாகவே தன்னுடைய தேகத்தை உயர்த்தி நட்சத்திர மண்டலங்களுக்கு இடையிலே சஞ்சரிக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவராக கருவூரார் என்கிற சித்தர் இருந்தார் என்று போகர் குறிப்பிடுகிறார். இந்த உடல் கொண்டு ஆகாயத்திலே பறந்து நட்சத்திர மண்டலங்களுக்கு இடையிலே, அதாவது இந்த பூமியை விட்டு நீண்ட நெடிய தூரம் பறந்து சென்று நட்சத்திர கூட்டங்கள் இருக்கக்கூடிய அண்டவெளிக்குள்ளாக உடலோடே பறந்து வாசி பயின்றபடியாக சஞ்சரித்தவர் கருவூரார் என்று பெருமைப்படச் சொல்லுகிறார் இங்கே போகமாமுனிவர். இந்த விடயத்தை இங்கே போகர் சொல்லுவதற்கு என்ன காரணம் என்று பார்த்தால், அகங்கார வயப்பட்டு இந்த கலியுகத்திலே மனிதர்கள் தர்க்கித்து திரிவார்கள். அவர்களுக்கு புத்தியிலே உரைக்கட்டும் என்பதற்காகவே இப்படி சொல்லுகிறார். ஏதோ யோக சாதன பயிற்சியிலே ஈடுபட்டு சித்தி பெறக்கூடிய அளவிற்கு ஆற்றலை பெற்றிருக்கக்கூடியவர்கள் இவ்வளவுதான் யோக பயிற்சி போலும் என்று கருதிவிடக்கூடாது. மற்றவர்களால் நினைத்துக்கூட பார்க்க முடியாத அரிய பெரிய சாதனைகளை எல்லாம் இந்த வாசியின் மூலமாக சாதிக்க முடியும். இதற்கு உதாரணமாக கருவூரார் என்கிற சித்தர் தவம் செய்தபடியாகவே வாசியின் உதவியோடு ஆகாயத்திலே பறந்து அமர்ந்த நிலையிலே முத்திரை பிடித்தபடியாக வாசி செய்தபடியாகவே நட்சத்திர மண்டலங்களுக்குள்ளே புகுந்து பயணித்தவர். இப்படிப்பட்ட ஆற்றல்களையும் கூட சித்தர்களால் பெற முடியும். அப்படி இருக்கும்போது ஏதோ சிறு யோக சாதன பயிற்சியை செய்துவிட்ட மாத்திரத்திலே எல்லாவற்றிலும் கரை கண்டுவிட்டதாக தர்க்கித்து தெரியாதே மானிடா என்று நமக்கு அறிவுரை சொல்லும் விதமாகவே இங்கே இந்த கருத்தை போகர் சொல்லுகிறார் என்று கொள்ள வேண்டும். ஒவ்வொரு சித்தரும் ஒவ்வொரு வகையான விடயங்களிலே ஆற்றல் பொருந்தியவர்களாக இருந்திருக்கிறார்கள். எல்லோரும் எல்லா விதமான காரியங்களையும் ஒரே சீர செய்து விடுவதில்லை. ஒவ்வொருவரும் தத்தமது தனித்தன்மையை நிரூபிப்பதற்காக இப்படிப்பட்ட காரியங்களை செய்வதுண்டு. காலாங்கிநாதர் என்கிற போகமாமுனிவருடைய குருநாதரிடத்திலே இந்த கருவூரார் என்கிற சித்தரும் நிறையவே ஞான விடயங்களை கற்றுக்கொண்டிருக்கிறார். அமர்ந்த நிலையிலே இருந்து யோகம் பயின்றபடியாக நட்சத்திர மண்டலங்களுக்கிடையிலே சஞ்சரிக்க முடியும் என்பதை காலாங்கிநாதருக்கு முன்பாக கருவூரார் செய்து காட்டினார் என்று போகர் குறிப்பிடுகிறார். ஏகவே வாசி யோகம் செய்து கொண்டு எழிலான நட்சத்திர மண்டலத்தில் போகவே மன உறுதி கொண்டுமல்லோ பொங்கமுடன் 3 மண்டலம் தானப்பா சாகாமல் ஆகாய மண்டலத்தில் சட்டமுடன் 3 மண்டலம் இருந்து வேகமுடன் வாசி யோகம் செய்து கொண்டு வேட்கையுடன் பூமிதனில் இறங்கிட்டாரே. இட்டாரே கருவூரார் என்ற சித்து எழிலான வையகத்தின் மகிமை கோடி சட்டமுடன் செய்தல்லோ யாகம் பூண்டு சதுராக நெடுங்காலம் தாமிருந்தார். திட்டமுடன் காலாங்கி நாதர் தாமும் தீர்க்கமுடன் கருவூரார் தந்தனக்கு வட்டமுடன் முதலியதோர் மகிமையெல்லாம் வளமுடனே உபதேசம் செய்தார் பாரே. காலாங்கிநாதரிடத்திலே தான் பெற்றிருந்த யோக சாதனத்தின் அளவை பற்றி சொல்லும் விதமாக கருவூரார் அவருக்கு எதிரே அமர்ந்திருந்து வாசியின் மூலமாக உடலை கிளப்பி ஆகாய வெளியிலே சஞ்சரித்து 144 நாட்கள், அதாவது 3 மண்டலங்கள் என்று சொல்லக்கூடிய காலம் வரையிலும் ஆகாய சஞ்சாரம் செய்து பிறகு கீழே இறங்கி வந்து தன்னுடைய ஆற்றலை நிரூபித்து காட்டினார். இவர் நிரூபித்து காட்டிய இந்த ஆற்றலின் தத்துவத்தை பார்த்து மனம் மகிழ்ந்த காலாங்கிநாதர் கருவூரார் என்கிற சித்தருக்கு யோக சாதனத்தின் மற்றும் பல நுணுக்கங்களை எல்லாம் சொல்லிக் கொடுத்தார் என்று போகமாமுனிவர் இங்கே குறிப்பிடுகிறார். சித்தர்கள் பலவிதம், அதிலே கருவூரார் தனிவிதமாக இருந்திருக்கிறார் என்று புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த வையகத்திலே கோடானு கோடிக்கணக்கான சித்தர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். நாம் உண்டு நம் வேலை உண்டு, யோகம் பயின்றோமா முத்தியை அடைந்தோமா என்று சென்று விட்டவர்கள் பல கோடி பேர். அதிலே சிலர் மாத்திரம் விதிவிலக்காக மாறி வந்து தான் கற்ற யோக நுணுக்கங்களை மற்றவர்களுக்கு புரியப்படுத்தும் விதமாக சில காரியங்களை செய்திருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களுடைய கருவூர் சித்தருக்கு மிகப்பெரிய இடம் உண்டு என்று இங்கே போகமாமுனிவர் புகழ்ந்து சொல்கிறார். பாரப்பா புலிப்பாணி பளிங்குள்ளோனே பகருகிறேன் சித்தருட மகிமை தன்னை ஊரப்பா சீனபதி தேசம் தன்னில் உத்தமனார் காலாங்கிநாதர் தம்மை சேரப்பா சமாதியிடம் சென்று மல்லோ செம்மலுடன் காலாங்கி தம்மை காண ஆரப்பா என்றல்லோ காலாங்கிநாதர் அப்பனை மனது வந்து கூறென்றாரே. கூறென்று சொல்லுகையில் சித்தரான குணமான சுந்தரானந்தமூர்த்தி தேரலுடன் யார் என்று வினவி கேட்க தெளிவான காலாங்கிநாதர் தாமும் மாறலது வாராமல் சித்துத்தாமும் மகத்தான காலாங்கிநாதருக்கு ஆறலுடன் அஞ்சலித்து மனது வந்து அப்பனே சுந்தரனார் என்றிட்டாரே.
கருவூர் சித்தர் ஆகாய வெளியிலே சஞ்சரித்து நட்சத்திர கூட்டங்களுக்கு நடுவே சென்று 144 நாட்கள் கடுந்தவம் இயற்றி பூமிக்கு திரும்பி வந்து காலாங்கிநாதருக்கு தன்னுடைய ஆற்றலை நிரூபித்து காட்டியதை பற்றி போகர் சொல்லியதை பார்த்தோம். நட்சத்திரங்கள் என்று சொன்னால் ஏதோ இங்கிருந்து பார்ப்பதற்கு வெளிச்சத்தை மினுக்கிக் கொண்டிருக்கக்கூடிய சில புள்ளிகள் என்று எண்ண தோன்றுகிறது. ஆனால் நட்சத்திரங்கள் என்பவை மிகப்பெரிய எரிகோளங்கள். அவற்றின் வெப்பம் என்பது சொல்லி மாளாது. அப்படிப்பட்ட நட்சத்திர கூட்டங்கள் இருக்கக்கூடிய பகுதியிலே மிக மிக அதிகமான வெப்பம் என்பது இருக்கும். அவ்வளவு பெரிய நட்சத்திரத்தின் வெப்பத்தையும் தாங்கக்கூடிய அளவிற்கு கருவூர் சித்தர் தன்னுடைய தேகத்திலே வல்லமையை பெற்றிருந்தார் என்றே இதை கொள்ள வேண்டும். இதை சித்தர்கள் நிரூபித்து காட்டியிருக்கிறார்கள். வாசியின் மூலமாக இவ்வளவு அவ்வளவு அல்ல, எத்தனையோ காரியங்களை சாதிக்க முடியும். நட்சத்திர மண்டலத்திலே வெளிப்படக்கூடிய வெப்பத்தையும் கூட சர்வசாதாரணமாக உள்வாங்கி எந்த விதமான பாதக விளைவுகளும் இல்லாமல் 144 நாட்கள் வரையிலும் அங்கே இருந்து அதன் பிறகு பூமிக்கு முழுமையாக எந்த விதமான சேதாரமும் இல்லாமல் திரும்பி வர முடியும் என்பதை நிரூபித்த கருவூர் சித்தருடைய பெருமை போற்றுதற்குரியது. அதன் பிறகு கருவூர் சித்தரை போலவே மிகப்பெரிய ஆற்றல் பொருந்தியிருந்த சுந்தரானந்தர் என்கிற சித்தரும் காலாங்கிநாதரை சந்தித்து தன்னுடைய ஆற்றல்களை நிரூபித்து காட்டியிருக்கிறார். அது பற்றியும் இங்கே போகநாதர் சொல்லுகிறார். சுந்தரானந்தர் சீன தேசத்திற்கு சென்று காலாங்கிநாதருடைய சமாதியிலே காலாங்கிநாதருக்கு வணக்கத்தை போக்கிய சுந்தரானந்தர் என்கிற சித்தரும் கூட கருவூராரைப் போலவே மிகப்பெரிய ஆற்றல்கள் பொருந்தியிருப்பதை நிரூபித்து காட்டினார். அது பற்றிய விடயங்களையும் போகமாமுனிவர் தன்னுடைய சீடராகிய புலிப்பாணி சித்தருக்கு சொல்லுகிறார். சுந்தரானந்தர் காலாங்கிநாதரை சந்தித்து தன்னுடைய ஆற்றலை நிரூபித்தார். அது என்ன என்பதை சொல்லுகிறேன் கேள் என்று புலிப்பாணி சித்தருக்கு போகர் சொல்லுகிறார். பணிந்துமே சுந்தரானந்தர் தாமும் பட்சமுடன் காலாங்கிநாதருக்கு துணிந்துமே எந்தனது மகிமை தன்னை துப்புரவாய் காட்டுகிறேன் குருவேந்தா கேள். கணிதமுடன் மேகமண்டலத்தில் யானும் கர்த்தாவே வாசியோகம் செய்து கொண்டு பணிவுடனே ஆகாசம் சென்றுமல்லோ பாங்குடனே மேகத்தோடு ஏகுவேனே. ஏகுவேன் மேகத்தோடு இணக்கமாகி எழிலான திருப்பாலின் கடலின் மேலே போகுவேன் மேகங்கள் ஜலம் திரட்டி பொங்கமுடன் தான் இறங்கும் காடு தன்னில் தாகுடனே மேகமது ஆகாசத்தில் தகமையுள்ள செல்லுமது பக்கம் எல்லாம் வாகுடனே ஆகாசம் தெரிந்து யானும் வளமுடனே நெடுங்காலம் இருப்பேன் தானே. சுந்தரானந்தர் காலாங்கிநாதரிடத்திலே மேகக்கூட்டங்களை நான் கவர்ந்து கொண்டு வந்து விடுவேன், அந்த ஆற்றல் எனக்கு இருக்கிறது என்று குறிப்பிடுகிறார். நீர் கொண்டிருக்கக்கூடிய மேகங்கள், நீர் இல்லாமல் இருக்கக்கூடிய வெற்று மேகங்கள் என்று பிரித்து பார்க்க வேண்டும். கடலிலே இருக்கக்கூடிய நீரை மேகங்கள் முகர்ந்து கனமாக சுமந்தபடியாக ஆகாயத்திலே வலம் வரும். எந்த இடத்திலே மெல்லிய காற்று என்பது மேலே பட்டு எதிர்காற்றின் காரணமாக அழுத்தம் ஏற்படுகிறதோ அப்பொழுது மேகங்கள் பிழியப்பட்டு மழை பொழிவு என்பது பூமியிலே கிடைக்கிறது.
ஆனால் சுந்தரானந்தர் என்கிற இந்த சித்தர் மேகங்களை உற்பத்தி செய்யவும் மேகங்களை கொண்டு வந்து விரும்பிய இடத்திலே மழைப்பொழிவை கொடுக்கவும் கூடிய ஆற்றலை கொண்டிருந்தார் என்று இங்கே புரிந்து கொள்ள முடிகிறது. காலாங்கிநாதரிடத்திலே மேகமண்டலத்திற்குள்ளாக பயணித்து பாற்கடல் என்று அழைக்கப்படக்கூடிய பகுதியிலே இருந்து நீரை முகந்து கொண்டு நீர் கொண்ட மேகமாக கொண்டு வந்து எங்கு தேவையோ அங்கு மழைப்பொழிவை கொடுக்க முடியும் என்பதை நிரூபித்து காட்டினார் என்பதாக போகர் புகழ்ந்து பேசுகிறார். சித்தர்கள் என்று சொன்னவுடனே நட்சத்திரங்களுக்கு இடையிலே பயணித்த கருவூராரை பார்த்தோம். கடல் நீரை மேகமாக மாற்றி அந்த மேகத்தை சுமந்து கொண்டு வந்து எந்த இடத்தில் தேவையோ அந்த இடத்திலே மழையை பொழிய வைக்க முடியும், இதை சாதித்து காட்டினார் சுந்தரானந்தர் என்பதை பார்க்கும்போது இன்றைய விஞ்ஞானத்திலே செய்யக்கூடிய ஒரு காரியத்தை சுந்தரானந்தர் முதலாகிய சித்தர்கள் அறிந்திருந்தார்கள் என்றே கொள்ள வேண்டியிருக்கிறது. ஹார்ப் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு கருவியை பற்றி நீங்கள் இணையத்திலே தேடி பாருங்கள். மேகங்களை உற்பத்தியாக விடாமல் கலைத்து விடுவதற்கும் ஒரு இடத்திலே மேகங்களை கொண்டு வந்து குவிப்பதற்கும் இந்த ஹார்ப் என்கிற கருவியை விஞ்ஞானிகள் பயன்படுத்துகிறார்கள். அதிக மழைப்பொழிவு ஏற்பட்டு சேதங்கள் ஏற்படக்கூடிய பகுதிகளை காப்பாற்றுவதற்காக கண்டுபிடிக்கப்பட்ட இந்த விஞ்ஞானத்தை கொண்டு தற்காலத்திலே ஒரு குறிப்பிட்ட பகுதியை மழைப்பொழிவே இல்லாமல் வறட்சியாக செய்து ஒரு தேசத்தை அழித்துவிடக்கூடிய நாசகார செயல்களை இந்த ஹார்ப் என்கிற கருவியை கொண்டு செய்து கொண்டிருக்கிறார்கள். இது குறித்து சகோதர சகோதரிகள் இணையத்திலே தேடி பார்த்தால் முழுமையான விளக்கங்கள் கிடைக்கும். இது போன்ற ஒரு கருவியை தயாரிக்கக்கூடிய வல்லமை கொண்டவராக சுந்தரானந்தர் இருந்திருக்கிறார் என்று கொள்ள வேண்டியிருக்கிறது. அல்லது தன்னுடைய தவத்தின் வல்லமையால் மேகங்களை உற்பத்தி செய்யவும் மேகங்களை கொண்டு போய் ஒரு இடத்திலே மழைப்பொழிவை கொடுக்கவும் கூடிய ஆற்றலை சுந்தரானந்தர் என்கிற சித்தர் பெற்றிருந்தார். பெற்றிருந்த ஆற்றல்களை எல்லாம் காலாங்கிநாதரிடத்திலே சென்று செய்தும் காட்டியிருக்கிறார் என்று போகர் புலிப்பாணிக்கு சொல்லுவதாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நூல்கள் எல்லாம் எத்தனையோ நூறாண்டுகளுக்கு முன்பாக வெளிப்பட்டவை. அதிலே இப்படிப்பட்ட ஒரு கருவியை அல்லது மேகத்தை ஒரு இடத்திலே மழைப்பொழிவை உருவாக்குவதற்கு கொண்டு வர முடியும் என்பதை போகமாமுனிவர் தன்னுடைய சீடராகிய புலிப்பாணி சித்தருக்கு சொல்லியிருக்கிறார் என்றால் சித்தர்களுக்கு தெரியாத விடயங்கள் ஏதுமே இல்லை என்றே புரிய வேண்டியிருக்கிறது. மேலும் சில வேளைகளிலே என்னுடைய தந்தையார் எனக்கு ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். இந்திய தேசத்தை அடிமை கொண்டிருந்த வெள்ளையர்கள் இங்கிருந்த அரிய பெரிய சாத்திரங்களை எல்லாம் கவர்ந்து கொண்டு போய்விட்டார்கள் என்று சொல்லுவார். அப்படி கொண்டு சென்றவர்கள் தமிழிலே இருந்த நல்ல நூல்களை எல்லாம் அவர்கள் மொழியிலே ஆங்கிலத்திலே மொழிபெயர்த்து எடுத்துக்கொண்டு மூல நூல்களாகிய இந்த நூல்களை எல்லாம் அழித்து விட்டார்கள் என்பதாகவும் என்னுடைய தந்தையார் சொல்லி இளம் வயதிலே கேட்ட ஞாபகம் இருக்கிறது. இங்கே விஞ்ஞானத்திலே என்னையெல்லாம் நிகழ்த்தப்படுகிறதோ இவற்றையெல்லாம் நம்முடைய சித்தர்கள் அன்றே செய்தும் இருக்கிறார்கள் என்பதை சுந்தரானந்தரை பற்றி போகமாமுனிவர் புலிப்பாணிக்கு சொல்லக்கூடிய தகவல்கள் மூலமாக நம்மால் அறிய முடிகிறது.
தானான பூமி சஞ்சாரம் இல்லை. தன்மையுடன் மேகத்தில் மேகமாக கோணான மண்டலத்தில் நெடுங்காலம்தான் கொற்றவரை வாசியோகம் செய்து கொண்டு தேனான மனோன்மணியை துதித்துமல்லோ தேற்றமுடன் நெடுங்காலம் தான் இருந்தேன். பானான பரஞ்சுடரே சொரூபானந்தா பரம்பொருளை உபதேசம் பகர்வீரே. பகரவென்று சுந்தரானந்தர் கேட்க பாருலகில் இதிகாச மகிமை உண்டு. நிகரமுடன் இவர் தமக்கு உபதேசங்கள் நீதியுடன் கூறுவதற்கும் மனம் கழித்து உகரமென்ற அட்சரத்தை உபதேசித்து உத்தமனார் சுந்தரானந்தருக்கு ககரமுடன் அகர முதல் உயிர்கள் எல்லாம் கருவான அட்சரத்தை ஓதினாரே. மேகங்களிலே தங்கியிருந்து அதிலே பயணப்பட்டு மேகங்களை உருவாக்கவும் மேகத்திலேயே வசித்திருக்கவும் மேகத்தை கொண்டு போய் ஓரிடத்திலே மழைப்பொழிவை கொடுக்கவும் கூடிய ஆற்றலை பெற்றிருந்த சுந்தரானந்தர் காலாங்கிநாதரை சந்தித்து தான் கற்றிருந்த இந்த நுணுக்கங்கள் எல்லாம் சொற்பம் என்பது தனக்கு தெரியும். எனவே யோக சாதனத்தினுடைய உண்மையான நுணுக்கங்களை சொல்லிக் கொடுக்கும்படியாக காலாங்கிநாதரிடத்திலே பணிவாக வேண்டியிருக்கிறார் என்பதை பார்க்கும்போது கற்றது கைமண்ணளவு கல்லாதது உலகளவு என்கிற அவ்வை பெருமாட்டியின் வார்த்தை இங்கே நினைவு கூறத்தக்கதாக இருக்கிறது. ஏதோ சிறிதளவு ஞானத்தை கற்றுவிட்டோம் என்பதற்காக நாம் எல்லாவற்றையும் கரை கண்டு விட்டதாக அகங்கார வயப்பட்டு விடக்கூடாது. உண்மையான சித்தர்களும் கூட, மிகப்பெரிய ஆற்றலை பெற்றிருந்த சித்தர்களும் கூட தாங்கள் கற்றது மிகவும் சொற்பம் என்பதை புரிந்திருந்தார்கள். இவற்றையெல்லாம் இங்கே போகநாதர் சொல்லுவதற்கு காரணம், அகங்காரம் கொண்டு விடாதீர்கள். பயின்று கொண்டிருக்கக்கூடிய யோக சாதனங்கள் என்பவை மிகவும் அற்ப சொற்பமானவை. உங்களை காட்டிலும் மிகப்பெரிய மகத்துவங்களை பெற்றிருந்த சித்தர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அவர்களும் கூட அகங்கார வயப்பட்டு ஒருபோதும் இருந்ததில்லை என்பதை புரியப்படுத்துவதற்காகவே நல்ல விடயங்களை, நல்ல கருத்துக்களை சொல்லக்கூடிய சித்தர் பெருமக்களுடைய நூல்கள் எப்போதுமே நமக்கு சரியான வழிகாட்டிகளாக இருக்கும். மீண்டும் அடுத்த பதிவிலே போகநாதருடைய அறிவுரைகளை தொடர்ந்து பார்க்கலாம். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.